மாலை மாலை.
அவருக்கு அந்த அண்ணா கொண்டு வரும்.
கை கொடுக்கா ஒரு இல்லையா? வெட்டுக்கண்ணா நம்மகிட்ட
ரெண்டு பேரும் நின்று வெட்டு, பிரச்சனை இல்லை.
வாங்க.
வாங்க, நீங்க வாங்க, அம்மா வாங்க.
அப்படியா?
அப்படியே இல்லை.
நீங்க போங்க, நீங்க போங்க உள்ள.
நீங்க மக்கள் நாயகன். மக்கள் நாயகன். வாங்க, வாங்க, மக்கள் நாயகன், வாங்க. நீங்களும் வாங்க, உள்ளுக்கு வாங்க. மாமா, வாங்க உள்ளுக்கு. கட்டாயம் அவருக்கு கொடுக்கணுமா?
ஜெஜீவன் அண்ணா சொன்னாங்க, நீங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி. நன்றி அக்கா.
எனக்கும் வர சிந்து தான் சொன்னது. சிந்து எனக்கு அதை லிங்க் அனுப்பி விட்டார், நான் பார்த்துட்டு. அது முடிஞ்சுதா? வீடு முடிஞ்சுதா?
அப்போ கட்டுப்பாடு ஒன்று முடிஞ்சண்ணா. அது வந்து இப்போ ஆஸ்திரேலியா இருக்கிற அந்த சிவகுமார் அந்த அங்கிள் அவங்களோட குடும்பம் தான் செய்கிறாங்க. அவங்களும் இப்படி தான், அவங்கள மாதிரி தான் நிறைய வீடுகளை கட்டி கொண்டு இருக்காங்க அதை பக்கம். நான் உங்களோட சேவையும் பெரிய சேவை அண்ணா. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய அறக்கட்டளை வந்து இப்போ வேற வேற ஆக்கட்ட உதவிகளை எதிர்பார்த்து செய்வாங்க. நீங்கள் வந்து தனிப்பட்ட உங்களோட ஓனான இதில் வந்து செய்கிறீங்க, அது பெரிய விஷயம்.
அப்படித்தான் நம்மளோட அப்பா இருக்கீங்க, அப்படித்தான் அதுவுமே நல்ல எனக்கு ஜீவன் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. இல்லைன்னா அதை கொண்டு வச்சு செய்யறது சரியான கஷ்டம். அங்கேருந்து வந்து செய்யல.
அதான் அந்த இந்த வீடை வந்து கட்டுறது, அந்த மேனேஜ் பண்றது கடும் கஷ்டம்.
அவ்வளோதான் அவன் எடுத்து காய்ச்சி போய் அரேஞ்ச் பண்ணி
எடுத்து.
இந்த வீடு ஃபுல்லாகவே நான் தான் பொறுப்படுத்தி செஞ்சது ஃபுல்லாகவே.
செய்யல. ஆ ஆ
இங்கே வந்து இங்கே ஆக்களை ஆல்ரெடி செட்டப்பில் இருக்கிற அப்படின்னா பிரச்சனை இல்லை.
ஆ
ட்ரிங்கோல ஃபுல்லாக நம்ம தான் எல்லாரும் மெஷின் அப்படிலாம் வச்சிருந்து இங்கே ஒரு வச்சுக்கிறோம், அங்கே வச்சிருந்து எல்லாம் செஞ்சது.
ம் ம் ம்.
அண்ணா வந்து இப்போ ஜீவ ஊற்றோட எப்படி இணைஞ்சு கொண்டு நீங்க?
அதான் எப்படி எனக்கு எப்படி எனக்கு ஞாபகம் இல்லை. உண்மை எனக்கு எப்படி ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு வழியில் அது வந்துட்டு
ஃபேஸ்புக்லாம் பார்த்தது இல்லையா?
ஆ.
ஃபேஸ்புக்ல
ஃபேஸ்புக்கிலே எனக்கு ஞாபகம் இல்லை எப்படி இருந்து. ஏன்னா ஜீவன் தெரியும் நேர்மையான ஆள்.
கொண்டு.
இப்போ அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
நான் ஒரு துளி கூட டவுட் பண்ணல. சில வேளை சொல்லுவாங்க அவர் கிறிஸ்டியன், சில வேளை தெரியும் தானே மதம் பரப்புற அப்படியே கவனமாக இருங்கன்னு எல்லாம்.
ஆ.
நான் அதை பற்றியே யோசிக்கல.
மதம் எல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைண்ணா. அதான்.
இல்லை, இப்போ வேறு ஆட்கள் தெரியும் தானே, பார்த்துட்டு அதில் சொல்கிறது தானே.
ம்.
அப்போ அவர் கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள மதம் மாற்றிடுவார்.
ம்.
அப்படியெல்லாம் நடக்கலை ஒரு நாள்.
ஆனால் ட்ரிங்கோல் நான் தான் எல்லா வீடும் கட்டி கொடுத்தேன். போன வருஷம் முறை அங்கே வேலை செஞ்சேன் நான். போன மார்ச் வரையும்.
நாங்களே பாருங்க, அவங்க கட்டி கொடுத்தது அப்புறம் அவங்க அந்த பக்கமும் வரல.
ஓ
ஓ.
அவங்களுக்கு அந்த தேவை இல்லை.
திரும்ப போகிறதும் இல்லை, கதைக்கிறதும் இல்லை.
அது வரல.
ம் ஆமாம்.
அவங்கள அதுவும் கோல் பண்ணா தான் ஒழிய மற்றபடி ஒன்றுமே செய்கிறதில்லை.
இல்லை, அந்த டவுட் வந்து சில ஆட்களுக்கு இருக்குது.
இருக்கு இருக்கு, நிச்சயமாக இருக்கும்.
அதான் அதை கிளியர் பண்ணி விட்டு.
ஆ. என்ன உங்களோட தனிப்பட்ட ரீதியான இது வந்து எத்தனையாவது வீடு?
35ஆ?
35வது
இது 34 ஆகும். 35 வந்து போய் கொண்டு இருக்குது.
ஆ.
இந்த இது கட்டி முடிச்ச 35வது வீடு இன்னும் இருக்குது.
ஆ.
வீடு குறையில.
ம்.
குறையில இருக்குது.
இப்போ இந்த உங்களோட அந்த அறக்கட்டளை வந்து இப்போ எத்தனை வருஷங்க ஆமா ரன் பண்ணி கொண்டு?
மற்றது அது கனகாலமாக இருக்குது.
ம்.
20 வருஷத்துக்கு மேலே.
ஆ. இந்த அக்காவுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த வீடை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ கனடா இருந்து பாருங்க இந்த வீடு திறப்பு விழாவை செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி வந்திருக்கின்றாங்க. உண்மையிலே கமலநாதன் பாக்கியராசா அந்த அங்கே அவங்க அடுத்த அக்காவும் வந்து வந்திருக்கின்றாங்க. அவ சரி இந்த அக்காவோட இப்போ கொஞ்சம் நம்ம பேசுவோம். வேண்டா இவ்வளவு காலமும் வந்து ஒரு வீடு இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல வந்து இருந்து கொண்டு இருந்தவங்க இவ்வளவு ஒரு பெருமதியான ஒரு வீடு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு 1 மில்லியன் 2 பெருமதியான வீடு. அப்போ அந்த வகையில் வணக்கம் அக்கா.
எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சது சந்தோஷம்.
ம்.
எங்களுக்கு வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு இப்படி அமைச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
என்ன சொல்கிறேன்னு தெரியுது எனக்கு சந்தோஷத்தில் எனக்கு
ம்.
இந்த சந்தோஷத்தில் கட்டி தந்தவங்களுக்கு என்ன சொல்ல
ஆ.
கட்டி
ஆ.
விரும்புகிறீங்க?
தந்தவங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நன்றி அவங்க ரெண்டு பேருக்கும்.
ம். நீங்கள் இப்போ எதிர்பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கும்?
நான் இல்லை இல்லை
அதுவும் இப்போ கண்ணண்ணா வந்து அங்கே வந்து இப்போ இதே உங்களோட ஊரை சேர்ந்த ஒரு ஆள்.
எதிர்பாராம தான். ஓ தெரியும், எங்களோட ஊரை சேர்ந்தவர் தான்.
அப்ப
நான் நினைக்கல அந்த வீடு கிடைக்கும் என்று.
ம்.
எதிர்பாராமல் கிடைச்ச வீடு தான்.
ம். உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளை ரெண்டு.
ரெண்டு பிள்ளை ஸ்கூல் போயிட்டாவோ 9ஆம் ஆண்டு.
ஆ.
இவ இந்த முறை கொலசிப்பு.
ம்.
இப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு அன்றாட செலவுக்கு நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க?
நாங்கள் கேட்டோம். வாழ்வாதாரம் எனக்கு அப்பா அம்மா அவங்களும் தான் இருக்காங்க. வாழ்வாதாரம் பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் இல்லை. அப்பா அவங்க தான் எல்லாமே எனக்கு செய்கிற.
ஆ.
ரெண்டு பொம்பளை பிள்ளை எனக்கு.
ம். அங்கிள் உங்களுக்கு எப்படி வாழ்த்து வாழ்த்து சொல்கிறது? வெறும் நன்றி என்று சொல்லி எங்களால் வந்து சிம்பிளாக முடிக்க முடியாது. நாங்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக கடமைப்பட்டிருக்கோம் உண்மையிலே.
இதெல்லாம் என்ன நம்மளை கடவுள் அந்த இடத்துல வச்சிருக்கக்குள்ள நம்ம செய்யணும்.
ஏண்டா ம்.
அதான். இல்லை இல்லை.
நான்.